கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் வணக்கம்.
வாழ்க்கையில நாம எல்லாரும் ஆசைப்படுறது என்னன்னா, நம்ம நேசிக்கிறவங்க கூட ஒரு சிறிய விழா, ஒரு சந்தோஷ நினைவு, நம்ம வாழ்க்கையோட பெருமையா நிற்கும் ஒரு நாள். ஆனா அந்த ஆசை சிலருக்கு வாழ்க்கையே மாறி போகும் மாதிரி சோதனைகளை தரும். இன்று நான் சொல்ல போற கதை அந்த மாதிரி ஒரு தாத்தா பாட்டி வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டது. படத்தோட பெயர் தான் Gandhi Kannadi. கிராமத்து சின்ன சின்ன சாலைகள், பக்கத்துல பச்சை வயல்கள், அங்கதான் வாழ்றார் காந்தி அப்படிங்கிற ஒரு முதியவர். அவர் வாழ்க்கை முழுக்க வறுமையிலேயே சென்றாலும் மனசுக்கு முக்கியம் குடும்பம். அவரோட மனைவி கண்ணம்மா. அந்த தம்பதியருக்கு வாழ்க்கையே ஒரு கண்ணாடி மாதிரி. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சிரிச்சே எதிர்கொண்டாங்க. அவரோட கனவு என்னன்னா, தன்னோட திருமண வாழ்க்கை 60 வருடம் முடிந்த அந்த நாளை பூரா கிராமத்தையும் கூட்டிட்டு கொண்டாடணும். அவருக்கு பெருமையா கண்ணம்மாவுக்கு பரிசா அந்த விழா நடத்தணும். ஆனா ஒரு பாட்டி தாத்தா கிட்ட அப்படி ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடத்துறது சுலபமா இல்லை. அதுக்காக தான் காந்தி நகரத்திலிருந்து வந்த கதிர் அப்படிங்கிற ஈவெண்ட் பிளானரை அழைக்கிறார். கதிர் ஒரு சின்ன சின்ன வாய்ப்புக்காக அலைந்துகிட்டு இருக்கிறவன். ஆரம்பத்தில் அவன் கண்ணுக்கு இது ஒரு பிசினஸ் டீல் தான். தாத்தா பாட்டிக்கு ஒரு விழா நடத்துறேன், அதுல நான் சம்பாதிக்கிறது தான் என்கிறான். ஆனா அவன் புரியாம அந்த ஃபங்க்ஷன் தான் அவனோட வாழ்க்கையை முழுக்க மாற வைக்க போறது. காந்தி கண்ணம்மாவோட அன்பு கதிருக்கு ஒரு புது உணர்வை கொடுக்க ஆரம்பிச்சது. அந்த இரண்டு முதியவர்களோட ஆசைகள், சின்ன சின்ன சந்தோஷங்கள் கதிர் மனசுல ஒரு மாற்றம் கொண்டு வந்தது. அவன் அந்த ஃபங்க்ஷனை நல்லா நடக்கணும், நான் தாத்தா பாட்டி கண்ணில் கண்ணீர் வரக்கூடாதுன்னு மனசுக்குள் சொல்லிக்கிறான். கிராமத்துல ஃபங்க்ஷனுக்கு தயாரிப்புகள் ஆரம்பிச்சிடுது. கண்ணாடிகள், விளக்குகள், பாட்டி தாத்தா சிரிப்பு எல்லாமே ஒரு விழா போல் தெரியும். ஆனா வாழ்க்கையில எப்போ என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. காந்தி தன் நிலத்தை விற்று விழாவுக்காக செலவுக்கு கிட்டத்தட்ட 80 லட்சம் ரூபாய் பணம் எடுத்திருக்கிறார். அந்த பணத்தோட அவர் எல்லா ஏற்பாடுகளையும் கதிருக்கு ஒப்படைக்கிறார். அந்த நேரத்துல தான் நாட்டுல பெரிய அதிர்ச்சி, demonetization அறிவிக்கப்படுகிறது. ஒரு இரவுல காந்தி கிட்ட இருந்த எல்லா நோட்டும் குப்பை காகிதம் மாதிரி ஆகிடுது. அவனோட கனவு, கண்ணம்மாவுக்கு கொடுக்க நினைத்த அந்த பெரிய பரிசு எல்லாம் காற்றில் கரைந்து போகுது. அந்த நிலையில் காந்தி மனசு உடையுது. என் கண்ணம்மாவுக்கு நானே கொடுக்கணும்னு நினைத்த சந்தோஷம், அதை எப்படி செய்வதுன்னு கவலை. கதிர் கூட சிக்கலுக்கு உள்ளாகிறான். அவன் தான் எல்லா பணத்தையும் கையில் வாங்கினான். ஆனா அது அவன் தவறல, நாட்டின் விதி. அந்த சூழ்நிலையில காந்தி காட்டுற தியாகம் தான் கதிருக்கு வாழ்க்கை பாடமா மாறுது. கண்ணம்மா சொல்றாரு, என் சந்தோஷம் விழாவில் இல்லை, நீங்க இன்னும் என்னோட கூட இருக்கிறதுல தான். அந்த வார்த்தை காந்திக்கு கதிருக்கும் வாழ்க்கையில ஒரு பெரிய உணர்ச்சி தந்தது.
கதை முடிவுல பெரிய ஃபங்க்ஷன் நடக்கவில்லை. ஆனால் கண்ணம்மாவோட கையை பிடிச்சுக்கிட்டு ஒரு சின்ன விளக்கு எரிய வைத்து அவரோட காதலை காந்தி கொண்டாடுறார். அந்த நேரம் கதிர் அவங்க பக்கம் நின்று கொண்டிருப்பான். வாழ்க்கையில பணத்தால் கிடைக்க முடியாத உறவுகளும் அன்பும் தான் முக்கியம் என்பதை உணர்ந்து கொண்டிருப்பான். இது ஒரு சாதாரண காதல் கதை அல்ல, இது ஒரு வாழ்க்கை பாடம். அன்பு இருந்தா போதும், வாழ்க்கையில ஒரு விழா. கண்ணாடியில் நம்ம முகம் தெரிஞ்ச மாதிரி அன்பு நம்ம மனசுக்குள் எப்போதும் பிரதிபலிக்கும். அதனாலதான் இந்த படம் பெயர் Gandhi Kannadi. வாழ்க்கையில எத்தனை சோதனைகள் வந்தாலும் நம்மோட அன்பு மனிதர்களோட நினைவுகளும் தான் முக்கியம். பணம் வந்துடும் போயிடும், ஆனால் கண்ணீரை சிரிப்பாக்குற அன்பு அது நித்தியம்தான். இதுதான் Gandhi Kannadi நமக்கு சொல்லிக் கொடுக்கும் கதை. இதே போன்று நிறைய படங்களின் தொகுப்பை முழு கதைகளையும் தெரிந்து கொள்ள நம்முடைய reading of history சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.